நள்ளிரவு 10 மணிக்கு குமரனுக்கு போன் வந்தது. உங்க அப்பா தவறிட்டாருடா, உடனே குடும்பத்தோட வந்து சேரு என்று பக்கத்து வீட்டு குணா போன் செய்து கூறினான். குமரன் தமிழ்நாட்டின் ஒரு கிராமப்புற பகுதியைச் சேர்ந்தவன். சென்னையில் வந்து படித்து அங்கேயே வேலைக்கு சேர்ந்து திருமணத்திற்கு பின் பெற்றவர்களை மறந்த மகத்தான மகன். குமரன் உடனே தன் மனைவி குழந்தைகளுடன் ஊருக்கு புறப்பட்டான். பெரிய வீட்டு சாவு என்பதால் சுற்றமும் நட்பும் ஒன்று கூடி வீட்டிலேயே திரண்டு இருந்தது. வேதநாயகம் ஊரிலேயே பெயர் பெற்ற மனிதர். தனக்கென ஒரு சிறு கடையை வைத்து வியாபாரம் செய்து தன் மனைவி குழந்தைகளை காப்பாற்றிய நல் மனிதர். வேதநாயகம் இருக்கும் வரை வள்ளியம்மையை வீட்டை விட்டு எங்கேயும் வந்ததில்லை. வள்ளியம்மைக்கு எல்லாமே அவர்தான். ஒரு குரல் கொடுத்தால் போதும், உடனே ஓடி வந்து விடுவார். மனைவியின் மீது அவ்வளவு பாசம். இன்று அவர் இறந்து குளிர்சாதன பெட்டியில் சவமாக கிடக்கிறார். வள்ளியம்மை செய்வதறியாது மார்பில் அடித்துக்கொண்டு அழுது கொண்டிருக்கிறார். குமரனுக்கு அந்த கூட்டத்தை பார்த்தவுடன் பெரும் வெறுப்பு. பணம் இருந்தால் எல்லா பயலுகளும் வருவாங்க, இல்லைனா ஒரு பயலும் சீந்தமாட்டான் என்று புலம்பிக் கொண்டே உள்ளே நுழைந்தான். எப்படியோ அப்பா செத்தபின் சொத்து பிரச்சனை இருக்காது. தான் தான் இந்த வீட்டின் ஒரே வாரிசு. எல்லாவற்றையும் அள்ளிக்கொண்டு போய்விட வேண்டியதுதான் என்று எண்ணி உள்ளே நுழைந்தான். உள்ளே நுழைந்தவுடனேயே பெரும் சத்தத்துடன் அழுது ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருந்தான். அவன் மனைவி மேலும் ஒரு படி மேலே போய் அவனையே தூக்கி சாப்பிடும் அளவிற்கு நடித்து கொண்டிருந்தாள். அங்கிருந்த எல்லோரும் இம்புட்டு பாசமா மகனும் மருமகளும் கிடைக்க ஐயா கொடுத்து வச்சிருக்கணும் என்று ஒத்து ஊதினர். குமரன் வந்து இறங்கியவுடன் வேதநாயகத்திற்கு இடுகாட்டு பயணம் ஆரம்பமானது. வேதநாயகத்தை கொண்டு போய் எரித்துவிட்டு மொட்டை அடித்து கொண்டு உள்ளே வந்தான் குமரன். உறவினர்கள் ஒவ்வொருவராக கிளம்ப ஆயத்தமானார்கள். இரண்டாவது நாள், மூன்றாவது நாள் என காரியங்கள் நடக்கத் தொடங்கியிருந்தது. முதல் 2 நாள் காரியம் முடிந்தவுடன் குமரன் காதில் அவன் மனைவி ஓதுவதையெல்லாம் ஓதிவிட்டு குழந்தைகளுடன் சென்று விட்டாள். எப்போதுதான் 16வது நாள் காரியம் முடியும் என்று காத்திருந்தான் குமரன். 16 நாட்கள் காரியம் முடிந்தது. தான் வந்த காரியத்தை அம்மாவிடம் பேச தயாரானான். தன் அம்மாவிடம் சென்று தான் வேலைக்கு செல்லும் இடத்திலேயே இடம் வாங்கி வீடு கட்டுவதாகவும் அதற்காக பணம் வேண்டும் என்றும் கேட்டான். வள்ளியம்மை தன்னிடம் பணம் எதுவும் இல்லை என்று கூற, அதான் வீடு இருக்குல்ல, வித்து காசை கொடுங்க என்று நின்றான். வள்ளியம்மைக்கு அந்த வீட்டை விற்க மறுத்துவிட்டார். வீட்டை வித்துட்டு நான் எங்கடா போய் நிற்கிறது என்றார் அம்மா. வீடு வித்த காசுல உங்களுக்கும் ஒரு பாதி தரேன், வாடகைக்கு ஒரு வீடு பார்த்து இருந்துக்குங்க என்ன பணம் கேட்டு தொந்தரவு பண்ணக்கூடாது என்றான் மகன். உங்கப்பா ஞாபகமா இருக்கிறது இந்த வீடு ஒண்ணுதான். அதை என்னால விற்க முடியாது என்று சொன்ன தாயிடம், அப்பாவே போயிட்டார்ல, உன் கழுத்துல எதுக்கு இம்புட்டு நகை? ஒத்த செயினை போட்டுக்கிட்டு நகையெல்லாம் கழட்டி கொடு. வீட்டில் இருக்கிற நகை எல்லாத்தையும் கொடுத்துடு. அதை வச்சு நான் என் வீட்டு வேலையை முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இந்த ஊர் பக்கம் நான் வரமாட்டேன் என்று கோபமாக பேசிய மகனை பார்த்து செய்வதறியாமல் நகைகளை எல்லாம் மகனிடம் கொடுத்து அனுப்பினார். உறவினர்கள் எல்லாம் கிளம்பி சென்ற பின் மகனும் கைவிட்டு அனாதையாக நின்றாள் வள்ளியம்மை. அந்த வீட்டில் வேலை செய்யும் பொன்னாத்தா அப்போது வந்து, ஏங்கம்மா இவ்வளோ நாளா இப்படியே இருப்பீங்க? ஐயா இருந்த வரையிலையும் வெளியே எங்கேயும் போகல. இப்ப ஐயா கடை திறக்காமலே கிடக்கு. நீங்க செத்த நேரம் போய் கடையை திறந்து உக்காருங்க. உங்களுக்கு கொஞ்சம் மனசு ஆறுதலாக இருக்கும் என வேலைக்காரி வற்புறுத்தவே வேதநாயகத்தின் கடையில் வந்து உட்கார்ந்தாள். அங்கு சென்று பார்த்தால் பொருட்கள் எதுவும் இல்லை. வள்ளியம்மையிடம் பணமும் பெரிதாக இல்லை. எனவே வீட்டில் இருக்கும் பொருட்களை கொண்டு எள்ளுருண்டை, உப்புச்சீடை, இனிப்புச்சீடை, முறுக்கு, வத்தல், ஊறுகாய் என தனக்கு தெரிந்தவற்றையெல்லாம் செய்து விற்க ஆரம்பித்தாள். நாளடைவில் வியாபாரம் பெருகவே ஒரு படித்த பையனை வேலைக்கு அமர்த்தி கொண்டாள். அங்கு வந்த தன் உறவுக்கார பையன் ஒருவனுக்கு தான் செய்த தின்பண்டங்களை கொடுத்து வீட்டில் உள்ள மனைவி குழந்தைகளுக்கு கொடுக்கச் சொன்னாள். அவன் அதையெல்லாம் சாப்பிட்டு விட்டு எனக்கு இதே போன்று பலகாரங்கள் அதிக அளவில் வேண்டும் என்று கூறினான். தான் அங்கு ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் வேலை செய்வதாகவும் அங்கே இது மாதிரியான கிராமத்து பலகாரங்களுக்கு நல்ல ஆதரவு இருப்பதால் நீங்கள் நிறைய செய்து கொடுங்க, நான் விற்று கொடுக்கிறேன் என்று கூறினான். வள்ளியம்மைக்கு அந்த ஊர் மக்களுக்கு செய்வது எளிதாக இருந்தது. ஆனால் நகரத்து மக்கள் வெளித்தோற்றத்தை தான் பெரிதாக எண்ணுவதால் அதற்கு தகுந்த மாதிரி பொருட்களை தயார் செய்வதற்கும் அதை நல்ல முறையில் பேக் செய்வதற்கும் தன்னிடம் போதுமான வசதி இல்லை என்று கூறினாள். இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த பக்கத்து வீட்டு பெண் சுசீலா வள்ளியம்மைக்கு ஒரு யோசனை கூறினாள். இங்கு நிறைய பெண்கள் வேலையில்லாமல் இருப்பதால் இதை பெரிய அளவில் எடுத்து செய்தால் எல்லோருக்கும் உபயோகமாக இருக்கும் என்றும் நம்ம ஊர் பலகாரங்கள் வெளியிடங்களில் எல்லாம் பிரபலமாகும் என்றும் யோசனை கூறினாள். 40 பெண்கள் உட்கார்ந்து வேலை செய்யும் அளவிற்கு வள்ளியம்மையின் வீடு பெரிதாக இருந்தது. ஆனால் அதற்கு தேவையான பொருட்கள் வாங்க வள்ளியம்மையிடம் பணம் இல்லை. எனவே வங்கியில் கடன் வாங்கலாம் என முடிவு செய்தாள். உடனே அங்கிருந்த வங்கி மேலாளரை தொடர்பு கொண்டு தன் வீட்டை அடமானமாக வைத்து தொழில் தொடங்க பணம் கேட்டாள்.
எல்லாம் உள்ளூர் ஆட்கள் என்பதால் கடன் வாங்க அதிகம் சிரமப்படவில்லை வள்ளியம்மை. வீட்டை அடமானமாக வைத்து தொழிலை ஆரம்பித்தாள். சுமார் 40 பெண்களைக் கொண்டு கிராமத்து கைமணம் என்ற பெயரில் வள்ளியம்மையின் புகைப்படத்தோடு ஒரு தொழில் நிறுவனம் உருவாகி விட்டது. சென்னை, கோவை, மதுரை, திருநெல்வேலி, சேலம், ஈரோடு போன்ற பல மாவட்டங்களுக்கு இவரின் பலகாரங்களும் தின்பண்டங்களும் விற்பனையில் சாதனை படைத்தது. நல்ல முறையில் சுகாதாரமாக சுவையாக இவள் செய்த தரமான பொருட்களுக்கு நல்ல ஆதரவு கிடைத்தது. தொழில் சற்று விரிவு அடையவே வேதநாயகத்தின் கடையை வேதநாயகம் சூப்பர் மார்க்கெட் என்று பெரிய அளவில் கடையை திறந்தாள். அங்கு எல்லா பொருட்களும் கிடைக்கும் அளவிற்கு நல்ல தரமான பொருட்களை வாங்கி குவித்தாள். மக்கள் ஆதரவு பெருகியது. ஒரு பக்கம் பலகாரம், தின்பண்டங்கள், மறுபுறம் சூப்பர் மார்க்கெட் என்று வள்ளியம்மைக்கு நிற்கவே நேரமில்லை. தனக்கு நல்ல வருமானம் வருவதால் தன் வீட்டு கடனை எல்லாம் அடைத்து தன்னிடம் வேலை செய்பவர்களுக்கு எல்லாம் அதிகமாக சம்பளம் கொடுத்து அவர்களை நன்றாக ஆதரித்தாள். தன் நிறுவன பொருட்களை வெளியூருக்கு எடுத்து செல்ல வாகனங்கள் தேவைப்படுவதால் மேலும் கடன் வாங்கி 5 வண்டிகளை வாங்கினார். அங்கிருந்தவர்கள் வள்ளியம்மையின் புகைப்படத்துடன் கிராமத்து கைமணம் என்ற பெயருடன் வண்டிகளை நல்ல விளம்பர நோக்கோடு தயார் செய்தனர். வெளியூர்களுக்கெல்லாம் வள்ளியம்மை பிரபலமாக ஆரம்பித்தாள். அனாதையாக நின்ற அவளுக்கு இப்போது ஆயிரம் ஆயிரம் குடும்பங்களுடன் தன் பலகாரங்களால் ஒன்றிப்போய் விட்டாள். செலவு போக வருமானம் மீதமாக ஆரம்பித்தது. தனக்கென இனிமேல் என்ன இருக்கிறது என்று பணத்தை முழுவதும் தன் குடும்ப வக்கீலிடம் பேசி வேதநாயகம் டிரஸ்ட் என்ற பெயரில் தொண்டு நிறுவனம் ஒன்றை ஆரம்பித்து அங்கு பணிபுரியும் அனைவருக்கும் உதவ வேண்டும் என நினைத்தாள். அவர்கள் பிள்ளைகளின் படிப்பு செலவையும் அவர்கள் தொழில் செய்ய விருப்பப்பட்டால் அதற்கான செலவையும் செய்து தருமாறு கூறினாள். இந்த வீடும் தான் சம்பாதித்த அத்தனை சொத்துக்களும் அந்த தொண்டு நிறுவனத்தின் கீழ் வருமாறு உயில் எழுதி வைத்துவிட்டாள். வள்ளியம்மை வெறும் 8ஆம் வகுப்பு மட்டுமே படித்திருந்தார். அவர் வேதநாயகத்தோடு வாழ்ந்த காலத்தில் படிப்பு மற்றும் வேலைக்கு அவசியம் ஏற்படவில்லை. ஆனால் இப்போது எல்லாம் மாறிவிட்டது. தனக்கு படிப்பு அறிவு இல்லை என்றாலும் அந்த நிறுவனத்தை தூக்கி நிறுத்த நூற்றுக்கணக்கான படித்த படிக்காத இளைஞர்களுக்கும் பெண்களுக்கும் வேலைவாய்ப்பு வழங்கினார். அங்குள்ள எல்லா பொது நிகழ்ச்சிகளுக்கும் வீடு கடை திறப்பு விழாவிற்கும் வள்ளியம்மை சிறப்பு அழைப்பாளராக பத்திரிகையில் பெயர் போடும் அளவிற்கு உயர்ந்துவிட்டார்.
அப்படி ஒரு நாள் வள்ளியம்மையின் ஊருக்கு அருகில் ஒரு தொழில் நிறுவனம் ஒன்றை துவங்கி வைப்பதற்காக சென்றிருந்தார். அவர் நிறுவன பொருட்களும் அங்கு இடம் பெற்று இருந்தது. அதை சாப்பிட்ட ஒருவர் தான் வெளிநாட்டில் இருந்து வந்திருப்பதாகவும் தங்களின் பொருட்களை வெளிநாட்டிலும் விற்க தான் வழி செய்து தருவதாகவும் கூறினார். அவரே நேரடியாக வள்ளியம்மையின் தொழில் நடக்கும் இடங்களுக்கெல்லாம் சென்று ஆராய்ச்சி செய்து வெளிநாட்டில் விற்பதற்கான அங்கீகாரத்தை பெற்றுக் கொடுத்தார். அதை எப்படி தயாரிக்க வேண்டும், எப்படி விற்க வேண்டும் என்று தனக்கு தெரிந்த ஒரு பையனை வேலைக்கு வள்ளியம்மையுடன் அமர்த்தி கொடுத்தார். அப்புறம் என்ன, வள்ளியம்மையின் தரமும் சுவையும் வெளிநாட்டிலும் பேசப்பட்டது. ஒரு வெளிநாட்டிற்கு விற்பனை தொடங்கிய வள்ளியம்மை தற்போது 20 நாடுகளுக்கும் மேல் தன்னுடைய விற்பனையை அதிகரித்து விட்டார். எங்கே ஊருக்கு வந்தால் அம்மாவை தன் தலையில் கட்டி விடுவார்களோ என்று வராமல் இருந்த குமரன் தற்செயலாக பொருட்களை வாங்கிக் கொண்டு கடையிலிருந்து வெளியே செல்லும் போது ஒரு வண்டியில் வள்ளியம்மையின் போட்டோ இருப்பதை பார்த்து அந்த கடைக்காரரிடம் விசாரித்தான். அப்போதுதான் அந்த கடையில் பார்த்தான் தான் அனாதையாக விட்டு வந்த அம்மா உலகெங்கும் தன் கைமணத்தால் பிரசித்தியாகிவிட்டதை. உடனே வீட்டிற்கு சென்று தன் மனைவியிடம் தான் பார்த்தவற்றையும் கேட்டவற்றையும் கூறினான். அப்ப உங்க அம்மா கிட்ட கோடிக்கணக்கான காசு இருக்கும். நம்மளும் இங்க வீடு வாங்கி கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். பேசாம உங்க அம்மா கிட்ட போய் ஒரு மன்னிப்பை கேட்டுட்டு ஒரு நடிப்பு நடிச்சிட்டு வாங்க. நாளை பின்ன உங்க அம்மா செத்தா சொத்தெல்லாம் நமக்கு தானே வரணும் என்று பொடி வைத்து பேசினாள் மனைவி. பண பைத்தியம் பிடித்த குமரனும் அவன் மனைவியும் கிளம்பி வள்ளியம்மையின் வீட்டிற்கு வந்தனர். ஆனால் தற்போது அது ஒரு வீடு இல்லை, ஒரு பெரிய தொழில் சாம்ராஜ்யமாக வளர்ந்திருந்தது. வீடு முழுக்க ஆட்களும் அதிகாரமாய் அம்மாவையும் பார்த்த அவனுக்கு அதிர்ச்சியாய் இருந்தது. மகனை பார்த்தவுடன் எழுந்து ஓடி வருவாள் என்று நினைத்த குமரனுக்கு ஏமாற்றம்தான் மிஞ்சியது. ஆனால் வள்ளியம்மை மிகச் சாதாரணமாக இருந்தாள். தந்தைக்கு புத்தி சொன்ன அந்த குமரனை நாம் வணங்குகிறோம். ஆனால் தாய்க்கு புத்தி சொன்ன இந்த குமரனை என்ன சொல்வது? வந்தவனை வா என்று அழைத்தாள். வேலையாளை அழைத்து என்ன வேண்டும் என்று கேட்க சொல்லிவிட்டு போய்விட்டாள். முன்பு இருந்த அம்மாவிடம் சண்டையிட்ட மாதிரி இப்போது அம்மாவிடம் அவனிடம் பேசக்கூட முடியவில்லை. அவனிடம் இருந்து ஏதோ ஒன்று அவனை தடுத்தது. குமரனின் மனைவிதான் தன் நடிப்பை முதலில் தொடங்கினாள்.
ஊரில் வீட்டைக் கட்டி மிகவும் கஷ்டப்படுவதாகவும் பிள்ளைகளின் படிப்பு செலவு மிகவும் அதிகமாக இருப்பதால் பணம் வேண்டும் என்றும் கேட்கத் தொடங்கினாள். வள்ளியம்மை தன் பெயரில் எந்த பணமும் இல்லை என்றும் இந்த வீடு தான் சம்பாதிக்கும் பணம் அனைத்தும் தன் கணவரின் பெயரில் ஒரு தொண்டு நிறுவனம் ஆரம்பித்து பணமெல்லாம் அங்கு சென்று விடுவதாக கூறினார். வேண்டுமானால் இந்த நிறுவனத்தில் கணவன் மனைவி இருவரும் வேலைக்கு சேர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் குழந்தைகளின் படிப்பு செலவை அந்த நிறுவனம் ஏற்றுக்கொள்ளும் என்று பட்டும் படாமலும் கூறிவிட்டு தான் இன்று வெளிநாடு செல்வதால் எதுவாக இருந்தாலும் இன்னும் ஒரு மாதம் கழித்து வந்து பார்க்குமாறு கூறிவிட்டு எழுந்து சென்று விட்டாள். ஆம், வள்ளியம்மை இன்று வெளிநாடு செல்கிறார். அவர் கிராமப்புற உணவுகளை அதிகமாக விற்பனை செய்து சாதனை படைத்த காரணத்தினால் அவளுக்கு அங்கே ஒரு பாராட்டு விழா ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அங்கு பணிபுரிந்த பணியாளர்கள்தான் வள்ளியம்மைக்காக இது அத்தனையும் செய்து கொடுத்தார்கள். நல்ல மகனை பெற்றெடுக்காவிட்டாலும் நல்ல தொழிலாளர்களையும் வாடிக்கையாளர்களையும் பெற்று தன் தொழில் சாம்ராஜ்யத்தில் வெற்றி பெற்றுவிட்டாள் வள்ளியம்மை. குமரன் தான் செய்த தவறை உணர்ந்து தன் ஊருக்கே திரும்பி சென்று விட்டான். அவனுள் இருந்த குற்ற உணர்ச்சி என்றும் அவனை குத்திக் காட்டிக் கொண்டே இருக்கும்.